அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளையோட 16வது மாத கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற, மனசார நேசிக்கிற, மதிக்கிற குருநாதர் ஐயாவா ஏத்துக்கிற பொன்னையா சாமி ஐயா வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. நிறைய கருத்துக்களும் இன்னைக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறோம். அடுத்து அஷ்டோ பாபு சார் வந்திருக்காரு. ராகுவின் காதலன்னு அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதனால ராகு பத்தின ஃபுல் டீட்டெயிலா எப்போ எந்த கேள்வி கேட்டாலும் ராகுவோட ஃபுல் காரகத்தை அப்படியே ஒரு கைக்குள்ள வச்சிருக்கக்கூடிய சார் வந்திருக்கிறதும் இன்னைக்கு அவர் பேச இருக்கிறதும் நிறைய பேத்துக்கு நிறைய டிப்ஸ் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிற விஷயத்த 16வது கருத்தரங்கம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கருத்தரங்கமா இன்னைக்கு நடக்க இருக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பேச இருக்கிற தலைப்பு எது அப்படின்னு போய் பார்த்தோம்னா ஆகமி கிரகம். அதுல வந்து குபேர ரகசிய புள்ளியே இருக்குன்னு சொல்லலாம். ஆகமி கிரகத்தை மட்டும் ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில ரொம்ப போராட்டத்தோட உச்சத்தில் இருக்காரு, எல்லாத்தையுமே இழந்துட்டாருன்னு வச்சுப்போமே, இழந்ததை மீட்டு தரும் ஆகமி அப்படின்னே நான் அதுக்கு ஒரு பேர் வைக்கலாம். அந்த அளவுக்கு நான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட என்னோட கேபியில சாஃப்ட்வேர் தான் நான் யூஸ் பண்றேன். 22,000 ஜாதகம் நான் அதில் பார்த்துருக்கேன். 22,000 ஜாதகத்துல ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த ஆகமிக்கு வந்து நான் ஒரு கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கலாம். அப்போ அவ்வளோ சீக்கிரமா நான் அதை கொடுக்கறதே இல்லை. கொடுக்கறது இல்லைன்னா அவங்களுக்கு கொடுப்பனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் அதை நான் கடைசி ஆயுதமாக தான் ஒரு பிரம்மாஸ்திரமா வச்சுக்கலாம். ஒரு பிரம்மாஸ்திரமா யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான் அந்த ஆகமி கிரகம். ஆகமில அப்படி என்னங்க சிறப்பு இருக்கு, அப்படி என்னங்க அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த ஆகமி கிரகத்துல வந்து நம்ம சூட்சம் நிறைய இருக்கு. அதுல என்னோட ஜாதகத்திலேயே அதுல நிறைய ஆய்வு பண்ணி அதை நான் யூஸ் பண்ணி என்னைக்குமே நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து ரொம்ப எளிமையா வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு எல்லாத்துக்கும் சொல்லணும்னு தெரியும். அது எல்லாமே நான் முதல்ல பயன்படுத்திட்டு எனக்கு சக்சஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வாடிக்கையாளருக்கே வந்து அது கொடுப்பேன். அப்ப அந்த ஆகமி கிரகத்தோட மக்களுக்கும் புரியணும், ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கும் புரியணும், ஜோதிடர்களுக்கும் புரியணும் அப்படிங்கறதுக்காக ரொம்ப எளிமையா அதை நான் எனக்கு புரிஞ்ச மாதிரியும் உங்களுக்கு புரியுற மாதிரிக்காக நான் சொல்ல ட்ரை பண்ண போறேன். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஆகமி கிரகம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க ஜாதகத்துல நீங்க கையில ஜாதகம் வச்சிருந்தாலும் சரி, உங்க நோட்ல எழுதியிருக்கும், அதுல நட்சத்திர சாரம்னு போட்டிருப்பாங்க. அதுல வந்து உதாரணத்துக்கு சூரியன் வந்து பரணி நட்சத்திரத்துல இருக்கிறாரு, சூரியன் வந்து மூல நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இப்படி அதை எழுதியிருப்பாங்க என்னென்ன நட்சத்திரம். அதுல எந்த நட்சத்திரத்துக்கு கிரகம் வந்து இல்லையோ, உதாரணத்துக்கு சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், இதுவே கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம். இந்த நட்சத்திரத்துல எந்த கிரகமே இல்லை உங்க ஜாதகத்துல அப்படின்னா அதுதான் ஆகமி கிரகமாக சொல்லப்படுது அப்படிங்கிற விஷயம். இது நேத்து இன்னைக்கு கண்டுபிடிக்கல, இது ஆதி காலத்துல இருந்தே இருக்கிற விஷயம் தான். பழைய முன்னோர்கள் பயன்படுத்திய முறை தான் இது. இன்னைக்கு நம்ம நேரத்துல கண்டுபிடிக்கல, முன்னாடி இருந்து இருக்கு. இது ஒரு சில பேர் தொடறாங்க, ஒரு சில பேர் தொடறதில்லை, அவ்வளவுதான் விஷயம். இப்ப அது நிறைய சிஸ்டமா மாறிடுச்சு, நிறைய பேர் அதை அப்டேட்டடா பண்றாங்க. நம்ம அந்த ஆகமி கிரகம் தான் அதோட ஆணிவேர் அப்படின்னு அர்த்தம்.
இது எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு குழந்தையே இல்லை, ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகி 15 வருஷமா குழந்தை இல்லை. அவங்க ஜாதக கொடுப்பனையில ரெண்டு பேர்த்துக்குமே லக்னத்துக்கு 5ஆம் இடம் திதி சுண்ணி ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே திதியில பிறந்தவங்கள திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே சதுர்தசி திதி, ரெண்டு பேர்த்துக்குமே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் திதி சுன்னியம். ஆனா எப்படியோ ரெண்டு பேர் கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே கிரக ஆரம்பிப்புல ஒரே லக்ன கொடுப்பனை அமைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அவங்க டெஸ்ட் டியூப் பேபிக்கு ரெடி பண்றாங்க, அதுவும் நிக்க மாட்டேங்குது. எல்லா விஷயமும் பண்ணி பார்த்துட்டு சார் குழந்தை இல்லை, நாங்க தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற கண்டிஷன் இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து நம்மளை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சூரியனோட நட்சத்திரமான, அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஒரு நட்சத்திரத்துல கூட அவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலையுமே கிரகம் இல்லை. அடுத்தது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்திலையுமே அவங்க ஜாதகத்துல கிரகங்களே இல்லை. அப்ப இயற்கையாவே அவங்க காலபுருஷத்துக்கு 5ஆம் அதிபதியே சூரியன் தான். பொதுவாகவே புத்திரக்காரகன் யாரு? குரு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்திலுமே அவங்க ரெண்டு ஜாதகத்துல கிரகங்களே இல்லை. அப்ப விதியிலேயே அவங்க கொடுக்க பிறக்கும் போதே எழுதி வச்சாச்சு அவங்க குழந்தை பாக்கி இல்லைன்னு. அப்ப அந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதுக்கு நம்ம கடவுள் கிடையாது, நம்ம ஜோதிடர்கள்லாம் ஒரு சின்ன ஒரு பூசாரி மாதிரி தான் நம்மெல்லாம். அப்போ அதுக்கு என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்ட்டு அதுக்கு நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஆகமி கிரகமா சூரியனும் இருக்காங்க, குரு இருக்காங்க. இதுல ரெண்டுல எது சார் எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்தோட அமைப்புல கிரகங்களே இல்லையோ அதை ஒரு வரிசைப்படுத்தணும். உதாரணத்துக்கு சூரியன், குரு, சனி, புதன் 4 கிரகத்தோட நட்சத்திரத்திலுமே உங்களுக்கு இல்லைன்னு வச்சுப்போமே, அதை எடுத்து ஓரமா வச்சுக்கிறீங்க. டிகிரி நீங்க பார்க்கணும். சூரியனோட டிகிரி ஒரு 28 டிகிரி இருக்காருன்னு வச்சுப்போம். அடுத்தது ஒரு குரு இருக்காரு, அவர் வந்து 13 டிகிரி இருக்காருன்னு வச்சுப்போம். இதுல எது உங்க ஆகமி கிரகமா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான் ஆகமி கிரகமா வரும். அப்ப அதிக பாகை இருக்கிற கிரகம் ஆகமி கிரகமாக எடுத்துக்கணும். அப்ப அவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலயுமே சொல்லி வச்ச மாதிரி சூரியன் தான் ஆகமி கிரகமா வந்துச்சு. அப்ப சூரியனோட வழிபாடு ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான் நம்ம சொன்னோம். ரெண்டு பேருமே ஒன்றும் பண்ணாதீங்க, திருவண்ணாமலை போங்க, அது அக்னிஸ்தலம். திருவண்ணாமலை போறீங்க, கிரிவலம் குறிப்பிட்ட ஒரு 5 மாசம் நான் எழுதி கொடுக்குற நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி போயிட்டு வந்தாங்க. அடுத்தது நெருப்பு வழிபாடு, ஒரு அணையா விளக்கு ஒன்று வாங்கி கொடுங்க, தீப பரிகாரங்கள் பண்ணுங்க, தீப வழிபாடுகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப தீப வழிபாடுகள் பண்ணனதுக்கு அப்புறமும் நெருப்பு ஸ்தலமான நம்ம திருவண்ணாமலை போனதுக்கு அப்புறமும் ஒரு அணையா விளக்க வாங்கி ஒரு கோயிலுக்கு நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு சிவன் கோயிலுக்கு அணையா விளக்க வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா கரெக்டா 8வது மாசம் நம்ம பார்த்துட்டு போனா 8வது மாசத்திலேயே கரு தரிச்சது. அவங்களுக்கு இயற்கையான முறையிலேயே கருத்தரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ஆகமி கிரகம் வந்து கொடுத்தது. ஆகமி கிரகம்னா நம்ம முன்னோர்கள் வழிபட்டுட்டு வந்த தெய்வத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு பேரு தான் ஆகமி கிரகம். இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல, என்னோட ஜாதகமே எடுத்துக்கலாம். என்னோட ஜாதகத்துல மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்திலையுமே கிரகங்களே என்னோட ஜாதகத்துல வந்து இல்லை. நான் என்ன கிட்டத்தட்ட ஒரு 27 வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப பொருளாதார ரீதியாவும் சரி நிறைய விஷயங்களை வந்து அடிமேல அடி வாங்கிட்டு இருந்தேன். என்ன தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறுசுலேருந்தே கஷ்டம் அதிகமாக நம்ம பட்டுட்டு இருந்தோம். இதை நம்ம இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன அங்க போய் பார்த்தோம்னா, எங்க முன்னோர்கள்ல எங்க தாத்தாவோட குடும்பத்துல பழனிக்கு தொடர்ச்சியா போயிட்டு வந்திருக்காங்க. பழனி எங்க தாத்தா அதிகமா போயிட்டு வந்த காரணத்தினாலதான் அவருக்கு நல்ல ஒரு வளர்ச்சி வந்து கிடைச்சிருக்கு. அந்த பழனி போகனது எனக்கு தெரியும், பட் நான் போகல, நானும் போல, அதிகமா நான் முருகனை கும்பிடவே இல்லை. அப்போ எப்ப இது எனக்கு தெரிய வந்து, எனக்கு செவ்வாய் வந்து 27 டிகிரிக்கு மேல இருக்காரு, ரேவதி நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப டிகிரி அதிக பாகையா வந்து எனக்கு ஆகமி கிரகமா செவ்வாய் வந்தார். என்னைக்கு நான் வந்து திருச்செந்தூர் செவ்வாய் இருக்கிறது எனக்கு மீனத்துல இருக்கு. என்னைக்கு நான் கடலோரத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு நான் போக ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து எனக்கு வளர்ச்சி. அப்ப என்னோட பிளஸ் எங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன், என்னோட கர்மா எங்க ஒளிஞ்சிருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். அந்த கர்மாவை நான் வந்து தொட்டு கொடுத்தேன். அப்போ எப்போ நான் அந்த முருகனை வந்து நான் பிடிக்க ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து எனக்கு வளர்ச்சி. அப்போ எங்க முன்னோர்கள்ல முருகனை கும்பிட்டு இருக்காங்க, காவடி எடுத்திருக்காங்க, அதை நான் கண்டுக்கல, அதை எங்க அப்பாவும் நானும் அதை தொடல. எப்ப அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எப்ப அதை நான் தொட்டனோ அதுல இருந்து எனக்கு வளர்ச்சி அப்படியே பீக் அப்படியே மாறுது. கீழ இருக்கிறது அப்படியே அடுத்தடுத்த கட்டமா மாறுது. அது என்ன சேர்ந்தவங்களுக்கும் தெரியும். அப்போ வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் நம்ம என்னதான் உழைச்சாலும் அந்த கடவுளோட அனுகிரகம் நமக்கு வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த ஆகமி கிரகம் என்னோட வாழ்க்கையில் வந்து மாத்துச்சு. அடுத்தது புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்திலயுமே எனக்கு வந்து கிரகங்களே இல்லை. அப்ப இந்த குருவோட நட்சத்திரத்துல இல்லைன்னா குழந்தைகளே கிடைக்காதா சார்? குழந்தைகளா கிடைச்சிரும். ஆனா குழந்தைகளோட விஷயத்துல ஒரு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை அதிகமா சந்திப்பாங்க, பணங்களை கையாள முடியாது, நகைகள் சார்ந்த விஷயத்துல நகை தங்கவே தங்காது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, யாருக்கெல்லாம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்துல கிரகம் இல்லையோ அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் வந்தாலும் சரி நகை தங்காது, பணம் லாக் ஆகும், செக்கு விஷயத்துல லாக் ஆவாங்க, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மருத்துவ ரீதியான செலவுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும் உங்க வீட்டுல. இப்போ என்னோட ஜாதகத்துல அது அப்படியே இருக்கு. இதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லையா, இதையும் நம்ம சரி பண்ணணும் இல்லையா. குருவோட ஸ்தலம் எங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆலங்குடி, நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கு இல்லையா, அங்க நம்ம போயிட்டு வரோம். அடுத்தது குருவோட ஸ்தலம் தான் நமக்கு திருச்செந்தூரும் குருவோட வீடு தான். அப்ப திருச்செந்தூர் நான் பிடிக்கிறேன். திருச்செந்தூர் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது பஸ்ல போறேன். அடுத்த டைம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரு கேப்பு ஒரு 10,000 ரூபாய் வாடகைக்கு எடுத்து குடும்பத்தோட போயிட்டு வரோம். அதுக்கடுத்த ஒரு சில வாரங்கள்ல ஒரு சில மாசங்கள்ல சொந்தமா கார் எடுக்கிற சூழ்நிலையை எனக்கு அதை அமைச்சு கொடுக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அப்போ என்னோட ஜாதகத்துல அந்த குருவோட காரகத்தை நான் தொட்டேன், குருவோட காரகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட கொடுப்பனையில எனக்கு தங்க தங்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, இது எப்படி மாத்துறதுன்னு நான் அதை மாத்த ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ஒன்னு ரெண்டா சின்ன சின்ன தங்கமா சேர ஆரம்பிச்சதுன்னு நான் சொல்ல வரேன். புரியுது இல்லைங்களா? அப்போ அந்த என்னோட நெகட்டிவ் எதுவோ அதை நம்ம பாசிட்டிவா மாத்துறதுக்கு தான் வழிபாடுகள் இருக்கு. அப்ப குருவை நான் தொட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, குருவோட ஸ்தலங்களை நான் போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு குட்டி சின்ன சின்னதா சின்ன சின்னதா அடுத்த ஸ்டெப் வந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சதுக்கான காரணமும் இந்த ஆகமி கிரகம் தான். அப்ப என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை மாத்துனது ஆகமி கிரகங்கள் மட்டுமே, வேற எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இப்ப ஆகமி கிரகம் என்னோட வாழ்க்கையில மட்டும் மாத்தல, என்னை சார்ந்த ரொம்ப நொடிஞ்சு போய் கீழே இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு 50 பேர் சொன்னேன் இல்லையா, அந்த 50 பேர்த்துல எத்தனை பேர்த்துக்கு இந்த ஒரு அமைப்பை நான் கொடுத்தனோ அவங்களும் மேல வந்திருக்காங்க. அவங்களும் மேல வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்களும் மேல வந்து பொருளாதார சார்ந்த விஷயத்துல ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு சில விஷயம், இதே மாதிரி மிருகசீரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, அவருக்கு சொத்து விஷயம் பங்காளி சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு, இட பிரச்சனை முடியவே இல்லை, ரொம்ப வருஷமா இழுத்துட்டு இருக்குங்க, 15 வருஷமா கோர்ட்டு கேஸே போயிட்டு இருக்குங்க, முடியவே இல்லைன்னாரு. அவருக்கு இதை வச்சு செங்கல் வாங்கிட்டு போங்க, செங்கல் வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு முருகன் கோயில் திருப்பணியில போய் நீங்க ஒப்படைச்சிட்டு வாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு நான் சொன்னேன், இந்த செங்கல் வாங்கிட்டு போய் நீங்க அந்த திருப்பணி செய்யற முருகன் கோயில கொடுத்துட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த தீராத சொத்து பிரச்சனை தீரும், அந்த முருகனை கும்பிடுங்க, வேல் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்குங்க நம்ம சொன்னோம். அதை செஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து அந்த வழக்கு வந்து சமாதானமா முடிஞ்சது அப்படிங்கிறத அதோட அர்த்தம். இப்ப அந்த ஆகமி கிரகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்படியே இன்னொன்னு சொல்லிக்கலாம், யார் ஜாதகத்துல எல்லாம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துல கிரகங்கள் இல்லையோ, ரோகிணி நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, அடுத்தது அஸ்த நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, திருவோண நட்சத்திரத்துல கிரகமே இல்லை அப்படிங்கிறவங்க, ஏன்னா என்னோட ஜாதகத்துல அதுவுமே இல்லை, என்னோட ஜாதகத்தை தான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன், என்னோட ஜாதகத்துல இது எதுவுமே இல்லை. அப்போ இந்த 3 கிரகங்களுக்கு உண்டான கிழமை என்ன கிழமைங்க? திங்கக்கிழமை. திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்க ஏரியால இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலா இருக்கணும். அது கிழக்கு பார்த்த அம்மன் கோயிலா இருந்தா ரொம்ப நல்ல விஷயம். கிழக்கு பார்த்த அம்மன் கோயிலுக்கு சிம்பிளா திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு வந்து பாருங்க, அவ்வளோ வளர்ச்சி கிடைக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணேன். திங்கக்கிழமை திங்கக்கிழமை சேடர்பாளையம் மாரியம்மன் கோயில் இருக்கு, அங்க இருக்கிற ஏரியா மக்களுக்கு தெரியும். அந்த கோயிலுக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை என்ன வேலை கிடந்தாலும் அங்கே நான் போவேன். போக போக நல்ல மாற்றங்கள் வந்து எனக்கு ஜீரோல இருக்கிறவங்கள ஒரு படியா 10 ஸ்டெப் 20 ஸ்டெப்பா கூட்டிட்டு போனதுல அந்த அகமி கிரகத்தோட பங்கா நான் அதையும் எடுத்துக்கிறேன்னு சொல்ல வரேன். அப்போ இந்த 3 நட்சத்திரத்துல கிரகம் இல்லை உங்க ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட நீங்க அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, ஆற்றோரமா இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு நீங்க எடுத்துக்க எடுத்துக்க வளர்ச்சி கொடுக்கும். அடுத்து மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஆறு இருக்கு, ஆற்றங்கரையோரமா அம்மன் இருக்கிற காரணத்தினால அது மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கொடுக்கும். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தோட விஷயங்களை மீட்டு தர்றதுக்கு பேர் தான் ஆகமி கிரகம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஜாதகத்துல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்திலயுமே கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தொழில பயங்கர போராட்டம் இருக்கும். அவர் எல்லா இன்டெலிஜென்ட்டும் இருப்பாரு, 10 பேர்த்த வச்சு வேலை செய்யற கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கும். ஆனா தொழில் பண்ண முடியாது, தொழில தோத்துக்கிட்டே இருப்பாரு. எங்க அவர் மிஸ்டேக் பண்ணிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த நட்சத்திரத்துல அவருக்கு கிரகமே இருக்காது. அப்ப அதனாலதான் அவர் வந்து தொழில், அவங்க தாத்தா நல்லா தொழில் பண்ணிருப்பாரு, அவங்க அப்பா நல்லா தொழில் பண்ணிருப்பாரு. ஆனா அவர் கைக்கு வரும்போது அது ஜீரோ ஆயிருக்கும். நிறைய பேர் பார்த்திருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவங்க அப்பா 4 லாரி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவன் பையன் கைக்கு வந்துச்சு, 4 லாரியுமே வித்துட்டாங்க. எங்கடா தப்பு நடக்குன்னு போய் பார்த்தோம்னா இத்தனைக்கும் அந்த பையன் அதுலயே தான் ஊறி இருக்கா அப்படி. பட் அவர் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்துல கிரகங்கள் வந்து இல்லை. அப்போ இதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு போயிட்டு அவர் ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு காவல் தெய்வ வழிபாடு எடுக்க சொல்லி ஒரு காவல் தெய்வத்தோட வழிபாடு பண்ணி சனியோட ஆக்டிவேஷனை அவருக்கு அதிகப்படுத்தினதுக்கு அப்புறமா அவரு தொழில ஜெயிக்க ஆரம்பிச்சாரு. தொழில் சார்ந்த விஷயத்திலையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வர ஆரம்பிச்சாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆகமி கிரகம் சனியோட நட்சத்திரத்துல எதுவுமே கிரகம் இல்லை அப்படின்னா சனி பகவானை பிடிக்கணும். அந்த சனி பகவானை சூட்சும முறைகளோட பிடிச்சோம்னா அந்த ஆகமி கிரகம் நல்லா வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம். இன்னொரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயிலியும் கேட்டே ரேவதி, புதனோட நட்சத்திரத்துல கிரகங்களே இல்லை அவங்க ஜாதகத்துல வச்சுக்கிட்டா நம்ம எந்த ஸ்கூல்ல கொண்டுட்டு போய் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல விட்டாலும் சரி, இல்லை எந்த ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டாலும் சரி, படிப்பு உள்ள ஒரு பர்சன்டேஜ் கூட போகவே போகாது. அப்ப அவங்க ஜாதக கொடுப்பனையிலேயே இந்த புதனோட நட்சத்திரங்கள கிரகம் இல்லை அப்படின்னாலே அவங்க படிப்புல ரொம்ப மந்தமா இருப்பாங்க. அல்லது உறவுகள் சார்ந்த விஷயத்துல, இல்ல உடல்ல நரம்புகள் சார்ந்த விஷயம், நரம்பு கோளாறு, இன்னும் நிறைய டிவிஷன் பாதிக்கும். அப்போ அந்த புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, ஆனா அவங்க படிக்க வைக்க ஆசைப்படுறாங்க. அப்ப அந்த புதனுக்கு ஏத்த ஒரு வழிபாடு அவங்களுக்கு நம்ம சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அதை செஞ்சு இன்னைக்கு அதே ஒரு பையன் வந்து நீட்டுக்கு படிச்சு டாக்டரா படிச்சுட்டு இருக்க. அப்படி இந்த ஆகமி கிரகம் அவங்களுடைய தலையெழுத்தை மாத்துறதுக்கு பயன்பெறும் அப்படின்னு அர்த்தம். இது பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா சார்? நோய்க்கும் யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர், அவர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் அவருக்கு இல்லை. அவருக்கு என்ன நோயின்னு பாத்தீங்கன்னா அது மசில்ஸ் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. உடம்பு தளர்ந்து போயிடும், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, அப்படியே கால் சுருங்குது, கை சுருங்குது. டாக்டர் அனலைஸ் பண்ணிட்டு 30 வயசுக்கு மேல இந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க, அப்படியே வீல் சேரோட தான் போக போறாரு. அதனால இவர் நடமாட்ட இப்போ ஒரு 22 வயசு நடமாட்டிட்டு இருக்கா அப்படி. பட் தொடர்ச்சியா ஒரு 5-6 வருஷம் போனாருன்னா அவர் வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு அந்த பையன்கிட்டே சொல்லிட்டாங்க. ஒரு சில கவுண்ட்ஸ் வந்து ஒரு 200க்குள்ள கவுண்ட்ஸ் இருக்கும்னாங்க. அவனை அவரோட ஜாதகத்துல 1200க்கு மேலே ஏதோ ஒரு கவுண்ட் சொன்னாங்க, அது நமக்கு புரியல. பட் மெடிக்கலா இந்த மாதிரி ஒரு கிளைண்ட் வராங்க. பட் மசில்ஸுங்கிறது செவ்வாய், அது நமக்கு புரியுது இல்லையா? அப்ப அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு செக் பண்ணும்போது இதே பிரச்சனை அவருக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரிமா இருக்கு, நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு தம்பியை நான் சொல்ற மாதிரி ஆன்டி கிளாக் வைஸா சுத்த வைங்க, ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன்னு சொல்லி வழிபாடு சொன்னோம். இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லுங்க, ஆயுர்வேதிக் எடுத்துக்க சொல்லுங்க, சித்தா எடுத்துக்க சொல்லுங்க. அவங்க ஜாதகத்துல இருக்கிற ஆகமி கிரகம், ஒரு சில ஆகமி கிரகத்தை துணைக்கு எடுத்துக்கிட்டோம். அவர் ஜாதகத்துல சனியோட நட்சத்திரத்துல பலமா இல்லை, அப்போ சனியை எடுக்கணும் அப்படிங்கறக்காக நீங்க போய் ஆயுர்வேதிக் எடுத்துட்டு வாங்க, கேரளா போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோம். அது எடுத்ததுக்கு அப்புறமா அவருடைய உடம்பு ரிக்கவர் ஆயிட்டு இருக்கு. ஆனா நிச்சயமா அவங்க அம்மா இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருக்காங்க. நான் எழுதி சொல்லியிருக்கேன், நிச்சயமா உங்க பையனுக்கு எந்த பிரச்சனையும் வராது, தைரியமா இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க அவருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தெரியுது. ஆண்டவன் புண்ணியத்துல அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். இதை பார்க்குற நீங்களும் வேண்டிக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஆகமி கிரகம் நோயையும் கட்டுப்படுத்தும், பரம்பரை நோயை கூட கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம், பரம்பரை சாபத்தை கூட ஒரு குணப்படுத்தக்கூடிய விஷயம் இந்த ஆகமி கிரகத்துக்கு இருக்குங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆகமி கிரகத்தை நம்ம கரெக்டா பிடிச்சி அந்த டிகிரி வயசுல எடுத்து என்ன கிரகம் வருதோ அந்த கிரகத்தை நம்ம பிடிச்சோம்னா அதுதான் குபேரன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அந்த குபேர செல்வத்தை நம்ம தொட்டுட்டோம்னா நம்மளும் நம்ம குபேரன்னா உடனே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எடுக்க வேணாம். வாரம் ஒரு 3000 ரூபாய் சம்பளத்துக்கு நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதை ஆக்டிவேஷன் பண்ணும்போது 3000ங்கிறது ஒரு 3500, 4000, 5000ன்னு படிப்படியா படிப்படியா ஒரு விரைய செலவு 2000 ரூபாய் ஆயிட்டு இருக்கு, அது விரைய செலவு 1000 கட்டுப்படுத்த முடியும். புரியுது இல்லைங்களா? அப்ப நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ, எந்த மட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மட்டத்திலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி எந்த விதமான மந்திரமும் இல்லாம வெறும் வழிபாடுகள் மட்டுமே அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே போல மீண்டும் ஒரு அடுத்த பதிவுல வந்து நான் இன்னொரு கருத்தோட நான் சந்திக்கிறேன். என்னோட நம்பர் 9787779954. இந்த நம்பரில் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்ணா எடுக்கிற சூழ்நிலை ரொம்ப கம்மி, நிறைய டைம் சொல்றதுதான். அதனால மெசேஜில் போட்டு விடுங்க. கார்டு எடுக்கீங்கன்னா சங்கடப்பட வேண்டியதில்லை. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் குமார். நன்றி, வணக்கம்.